பல சரக்கு பல சரக்கு பலதும் கழிவுகளை நீக்கி குடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள இதே தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க மலச்சிக்கல் பல்வேறு காரணங்களால் ஏற்படலாம் அதில் உடல் உழைப்பில்லாத வாழ்க்கை முறை அளவுக்கு அதிகமான மன அழுத்தம் விட்டமின்கள் மற்றும் நீர் சத்து போன்றவை குறிப்பிடத்தக்கவை ஆனால் இந்த மலச்சிக்கல் பல நாட்களாக நீடித்து இருந்தால் அது உடலில் உள்ள வேறொரு நோயின் அறிகுறியாகவும் இருக்கலாம் இந்த நிலையில் உடனே மருத்துவரை அணுகி அதற்கு சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் இங்கு இந்த குடலை அவ்வப்போது சுத்தம் செய்து மலச்சிக்கல் பிரச்சனை ஒரு முறையாவது மலச்சிக்கல் பிரச்சனையால் கட்டாயம் அவஸ்தைப்படுவோம் இந்த நேரத்தில் இந்த பிரச்சனையை போக்க நாம் வாழைப்பழம் போன்ற மலமிழக்கும் உணவுகளை அதிகம் தேர்ந்தெடுத்து சாப்பிடுவோம் இருப்பினும் சிலருக்கு அது பலனை அளிக்காது ஆனால் இங்கு கூறப்படும் ஒரு சுவையான ஜாம் சிக்கலில் இருந்து உடனடி நிவாரணம் வழங்கும் முக்கியமாக இந்த ஜாம் எவ்வளவு தீவிரமான மலச்சிக்கலையும் உடனடியாக சரி செய்வதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது ஏன் மருத்துவர்கள் கூட இதை மலச்சிக்கலுக்கான மருந்தாக பரிந்துரைக்கின்றனர் ஜாம் தயாரிக்க தேவையான பொருட்கள் பேரிச்சம்பழம் நூற்றி ஐம்பது கிராம் உலர்ந்த மூந்திரி பழம் நூற்றி ஐம்பது கிராம் நீர் ஐந்து கப்பு முதலில் பேரிச்சம்பளம் மற்றும் உலர் முந்திரி பழங்களை துண்டுகளாக்கிக் கொள்ள வேண்டும் பின் ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி நன்கு கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் துண்டுகளாக்கி வைக்கப்பட்டுள்ள பழங்களை சேர்த்து கலவை ஜாம் போன்று கெட்டியாகும் வரை நன்கு வேக வைத்து இறக்க வேண்டும் இப்போது ஜாம் தயார் தமிழ் டிவி இந்த ஜாமை காலையில் உணவின் போது ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட குடல் ஏகம் சீராக்கி குடலில் உள்ள அழுக்குகள் மற்றும் கழிவுகள் முறையாக உடலிலிருந்து வெளியேறிவிடும் உலர்ந்த முந்திரி பழத்தில் நார் சத்துகள் அதிகம் உள்ளது அதே சமயம் சார்பிடோல் மலமிழக்கும் சர்க்கரையும் உள்ளது இரவில் போது முந்திரி பழங்களை ஒரு டம்ளர் நீரில் இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரையும் உலர் முந்திரி பழத்தையும் சாப்பிட குடல் இயக்கம் சீராக செயல்படும் ஆனால் இச்செயலை தினமும் செய்ய வேண்டாம் இல்லாவிட்டால் அது தீவிர வயிற்று போக்கை உண்டாக்கிவிடும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகில கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்